தேசத்தையே ஒளிரச் செய்ய இயலும்.
இயலும் ஸ்ரீலங்கா.
வணக்கம், இது ibc தமிழின் செய்தி நேரம். முதலில் தலைப்புச் செய்திகள்.
ஜனாதிபதி தேர்தலில் சஜித்தை ஆதரிக்க இலங்கை தமிழரசு கட்சி தீர்மானம். அரியநேத்திரனையும் தேர்தலில் இருந்து விலக சுமந்திரன் கோரிக்கை. தமிழரசு கட்சியின் இன்றைய தீர்மானங்கள் தொடர்பாக கருத்து கூற மறுக்கும் மாவை சேனாதிராஜா தீர்மானங்களுடன் தாம் தொடர்புபடவில்லை எனவும் தெரிவிப்பு. வடக்கை மையப்படுத்திய தீவிர பரப்புரைகளில் ரணிலும் சஜித்தும் தமிழரசு கட்சியுடன் இணைந்து செயற்பட தயார் என யாழில் சஜித் தெரிவிப்பு. பாலியல் குற்றச்சாட்டு வழக்குகளில் நடிகர்களுக்கு வலைவிரிக்கும் காவல்துறை. வழக்குகளை எதிர்கொள்ளும் வகையில் சட்டத்தரணிகளுடன் ஆலோசிக்கும் நடிகர்கள். ரஷ்யாவின் எரிசக்தி உட்கட்டமைப்புகள் மீது பாரிய தாக்குதலை தொடுத்த உக்ரைன். ரஷ்யாவிற்குள் நவீன ஆயுத பயன்பாட்டை அனுமதிக்க தயாராகும் மேற்குலகம்.
இனி தொடர்பான விரிவான செய்திகள். ஸ்ரீலங்காவின் ஜனாதிபதி தேர்தலில் ஐக்கிய மக்கள் சக்தி சார்பாக களமிறக்கியுள்ள ஜனாதிபதி வேட்பாளர் சஜித் பிரேமதாசவிற்கு ஆதரவு வழங்குவதற்கு இலங்கை தமிழரசுக் கட்சி தீர்மானித்துள்ளது. கட்சியின் தலைவர் மாவை சேனாதிராஜா, சிவஞானம் ஸ்ரீதரன் மற்றும் சார்ல்ஸ் நிர்மலநாதன் உள்ளிட்ட உறுப்பினர்கள் இல்லாமல் சுமந்திரன் தலைமையில் இன்று நடைபெற்ற மத்திய குழு கூட்டத்தில் இந்த தீர்மானம் மேற்கொள்ளப்பட்டுள்ளது. ஸ்ரீலங்காவின் அரசு தலைவர் தேர்தல் களத்தில் சஜித் பிரேமதாச மற்றும் ரணில் விக்ரமசிங்க ஆகியோரின் வடக்கு பரப்புரைகள் இடம்பெற்று வரும் நிலையில் எம் ஏ சுமந்திரன் இன்று இந்த அறிவிப்பை உத்தியோகபூர்வமாக வெளியிட்டுள்ளார். இதனை தவிர tamil பொது வேட்பாளராக களமிறக்கியுள்ள ப அரியநேத்திரனுக்கு ஆதரவளிப்பதில்லை என்பதுடன் கட்சியை சேர்ந்த உறுப்பினர் என்ற வகையில் தேர்தலுக்கான போட்டியிலிருந்து விலகுமாறும் அவருக்கு கோரிக்கை விடுக்கும் தீர்மானமும் எட்டப்பட்டுள்ளதாக எம் ஏ சுமந்திரன் குறிப்பிட்டுள்ளார்.
மூன்று தீர்மானங்கள் மத்திய செயற்குழுவினாலே நிறைவேற்றப்பட்டிருக்கின்றன. முதலாவது, tamil பொது வேட்பாளராக அறிவிக்கப்பட்டிருக்கிற திரு பாவண்ண அரியநேத்திரனுக்கு ஆதரவளிக்கவில்லை என்ற தீர்மானத்தை இலங்கை தமிழரசு கட்சி எடுத்திருக்கிறது. இரண்டாவது, எமது கட்சி உறுப்பினராகிய திரு அரியநேத்திரனை ஜனாதிபதி தேர்தலில் இருந்து விலகுமாறு நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம். மூன்றாவது, எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தல் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலில் திரு சஜித் பிரேமதாச அவர்களை ஆதரிப்பதாக இலங்கை தமிழரசு கட்சி தீர்மானித்திருக்கிறது. இதுவரைக்கும் நாங்கள் ஒரு முடிவும் எடுத்திருக்காத நிலையிலே எங்களுடைய கட்சி உறுப்பினர்கள் சுதந்திரமாக ஆதரவாகவும் எதிராகவும் பல கருத்துக்கள் சொல்லிக்கொண்டேதான் இருந்தார்கள். ஆனால் இன்றைக்கு நாங்கள் மத்திய செயற்குழுவாக கட்சியின் தீர்மானம் எடுக்கப்பட்டிருக்கிறது. ஆகையினால் இதற்கு முன்னர் நிகழ்ந்த விடயங்கள் சம்பந்தமாக திரு பாவன அரியநேந்திரனிடத்திலே மட்டும்தான் நாங்கள் விளக்கம் கேட்டிருக்கிறோமே தவிர மற்றவர்களுடைய செயற்பாடுகள் சம்பந்தமாக எந்தவித நடவடிக்கையும் எடுக்கப்படாது.
இலங்கை தமிழரசுக் கட்சியின் மத்திய குழு கூட்டத்தில் இன்று மேற்கொள்ளப்பட்ட தீர்மானங்கள் தொடர்பாக தாம் கருத்து தெரிவிக்கப் போவதில்லை என இலங்கை தமிழரசுக் கட்சியின் தலைவரும் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினருமான மாவை சேனாதிராஜா தெரிவித்துள்ளார். ஜனாதிபதி தேர்தலில் சஜித் பிரேமதாசவிற்கு ஆதரவளிக்கவும் tamil பொது வேட்பாளரான ப அரியநேத்திரனுக்கு எதிராகவும் எம் ஏ சுமந்திரன் தலைமையில் கூடிய இலங்கை தமிழரசுக் கட்சி மேற்கொண்ட தீர்மானம் தொடர்பாக கேள்வி எழுப்பிய போதே அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். வவுனியாவில் இன்று இடம்பெற்ற இலங்கை தமிழரசுக் கட்சியின் மத்திய குழு கூட்டத்தில் இடம்பெற்ற கலந்துரையாடல்கள் மற்றும் தீர்மானங்களுடன் தாம் சம்பந்தப்படவில்லை என மாவை சேனாதிராஜா ibc தமிழுக்கு தெரிவித்துள்ளார். கட்சியின் தலைமையுடன் கலந்துரையாடாமல் இவ்வாறான முக்கிய தீர்மானங்கள் மேற்கொள்ளப்படுகின்றமை தொடர்பாகவும் மாவை சேனாதிராஜாவிடம் ibc tamil வினவியது. உடல்நிலை காரணமாக இந்த கூட்டத்தில் பங்கேற்கவில்லை எனவும் அதனால் தற்போது தம்மால் எந்த விளக்கமும் கொடுக்க முடியாது எனவும் அவர் பதிலளித்துள்ளார். ஜனாதிபதி தேர்தலில் இலங்கை தமிழரசுக் கட்சி தனக்கு ஆதரவளிக்க தீர்மானித்துள்ளமைக்கு ஐக்கிய மக்கள் சக்தியின் தலைவர் சஜித் பிரேமதாச நன்றி தெரிவித்துள்ளார். எதிர்காலத்தில் அனைவரும் இணைந்து இனவரி பாரபட்சம் இல்லாத எதிர்காலத்தை உருவாக்குவோம் என அவர் தெரிவித்துள்ளார். தேர்தல் பிரச்சார நடவடிக்கைகளுக்காக வடக்கிற்கு பயணம் செய்துள்ள சஜித் பிரேமதாச பல்வேறு சந்திப்புகளையும் மேற்கொண்டு வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. தென்னிலங்கை பிரதான வேட்பாளர்கள் tamil மக்களின் பிரச்சினைகளுக்கான தீர்வு விடயத்தில் பின்னடிப்பு செய்துள்ள நிலையில் tamil மக்களின் நலன் சார்ந்த விடயத்தில் அக்கறை கொண்டுள்ளதாக தெரிவிக்கும் தமிழரசு கட்சி tamil பொது வேட்பாளருக்கு ஆதரவளிக்க வேண்டும் என ஜனநாயக tamil தேசிய கூட்டணியின் ஊடக பேச்சாளர் சுரேஷ் பிரேமச்சந்திரன் வேண்டுகோள் விடுத்துள்ளார். தமிழரசு கட்சி ஏட்டிக்கு போட்டியாக செயற்படுவதை நிறுத்தி பொது வேட்பாளருக்கு ஆதரவளிப்பதன் மூலம் தென்னிலங்கை வேட்பாளர்களின் பேச்சுவார்த்தை மூலமான தீர்வை பெற்றுக்கொள்ள முடியும் எனவும் சுரேஷ் பிரேமச்சந்திரன் குறிப்பிட்டுள்ளார்.
ஜனாதிபதி வேட்பாளர்களாக இருக்கக்கூடிய ரணில் விக்ரமசிங்க, சஜித் பிரேமதாச, அனுரகுமார திசநாயக்க ஆகியோர் தங்களது தேர்தல் விஞ்ஞாபனங்களை வெளியிட்டிருக்கின்றார்கள். அவர்களுடைய தேர்தல் விஞ்ஞாபனங்கள் வெளியிடுவதற்கு முன்பாக இவர்களது தேர்தல் விஞ்ஞாபனங்களில் tamil மக்களுடைய தேசிய இன பிரச்சனையை தீர்ப்பதற்கான பல்வேறுபட்ட விஷயங்கள் உள்ளடக்கப்பட்டிருக்கலாம் என்று எல்லோராலும் எதிர்பார்க்கப்பட்டது. ஆனால் குறிப்பாக சொல்லும்படியாக எதுவுமே அங்கு இல்லை. பதிமூன்றாவது திருத்தத்தை நிறைவேற்றுவோம் என்று ஒருவர் கூறுவதும், ஏனையோர் பழைய மாதிரியே அவர்கள் தாங்கள் விரும்பியவாறு, அதாவது வந்து போலீஸ் அதிகாரங்கள் கொடுக்க மாட்டோம், ஏனைய காணி அதிகாரங்கள், கொடுக்க மாட்டோம் என்ற விடயங்களில் எந்த விதமான மாற்றங்களும் இல்லாமல் அதனை பற்றி குறிப்பிடாமலே அவர்கள் தங்களது தேர்தல் விஞ்ஞாபனங்களை வெளியிட்டிருக்கிறார்கள் என்பதும், முக்கியமாக இவ்வாறான ஒரு சூழ்நிலையில் நாங்கள் தமிழரசு கட்சியிடம் கோருவதும் கூட அரசு அதை அந்த இந்த இந்த தேர்தல் விஞ்ஞாபனங்கள் அனைத்துமே tamil மக்களினுடைய நியாயபூர்வமான உரிமைகளை கொண்டு வருவதற்கான எந்த எந்த விஷயங்களும் உள்ளடக்காமல் இருப்பதன் ஒரு அடிப்படையில் நாங்கள் ஒரு tamil பொது வேட்பாளரை நிறுத்தி இருக்கக்கூடிய சூழ்நிலையில் அவருக்கு ஆதரவாக தமிழரசு கட்சி முழுமையாக முன்வந்து அதற்கான அதற்கான வெற்றியை உறுதிப்படுத்துவதனூடாக நிச்சயமாக அது பாரிய மாற்றங்களை தென்பகுதியில் இருக்கக்கூடிய அரசியல் கட்சிகளிடம் ஏற்படுத்தும் என்று நாங்கள் எதிர்பார்க்கின்றோம்.
புலம்பெயர் உறவுகளிடமிருந்து tamil பொது வேட்பாளருக்கான ஆதரவு நாளுக்கு நாள் அதிகரித்து வருவதாக குறிப்பிட்டு சட்டவாளர் மணிவண்ணன் tamilar தாயகத்தில் சில அரசியல் கட்சிகள் பொது வேட்பாளர் விடயத்தை எள்ளிநகையாடுவதாக விமர்சனம் வெளியிட்டுள்ளார். இவ்வாறான நிலையில் tamil பொது வேட்பாளரை வெற்றி பெறச் செய்வது சர்வதேசத்திற்கு tamil மக்களின் பலத்தை வெளிக்காட்ட வேண்டும் எனவும் மணிவண்ணன் வேண்டுகோள் விடுத்துள்ளார்.
tamil மக்கள் தங்களுடைய உணர்வுகளை இழக்கவில்லை, தங்களுடைய உரிமை கோரிக்கையை கைவிடவில்லை. நாங்கள் தொடர்ந்தும் ஒரே நிலைப்பாட்டிலேயே இருக்கிறோம் என்பதை ஆணித்தரமாக தென்னிலங்கை மக்களுக்கும் சரி, சர்வதேச சமூகத்துக்கும் சரி நாங்கள் தெரிவிக்க வேண்டிய கட்டாயத்திலே நாங்கள் இருக்கின்றோம். பலரும் tamil பொது வேட்பாளருக்கு மக்கள் வாக்களிப்பார்களா என்கின்ற ஐயப்பாடுகளை சர்வதேச ராஜதந்திர வட்டாரங்கள் வெளியிட்டிருக்கின்றன. அவர்களுக்கு நாங்கள் காத்திரமாக ஒரு செய்தியை சொல்ல வேண்டும். உங்களுக்கு தெரியும், ஏற்கனவே திரு ரணில் விக்ரமசிங்க ஜனாதிபதி அவர்கள் நீங்கள் ஒரு வேட்பாளரை கூட நிறுத்த மாட்டீர்கள் என்று குறிப்பிட்டிருந்தார். ஆனால் நாங்கள் இப்பொழுது ஒரு வேட்பாளரை நிறுத்தியிருக்கின்றோம். ஒவ்வொரு நாளும் தாயகத்திலும் சரி புலம்பெயர் தேசங்களிலும் சரி ஒவ்வொரு அமைப்புகளாக எங்களுடைய பொது வேட்பாளருக்கான ஆதரவை முன்வந்து வழங்கி கொண்டிருக்கிறார்கள். சில கட்சிகளினுடைய சில உறுப்பினர்கள் இந்த பொது வேட்பாளரை எள்ளி நகையாடுவது அல்லது அதை எதிரான விஷம பிரச்சாரங்களிலே ஈடுபட்டு கொண்டிருக்கிறார்கள். அவர்களிடம் நாங்கள் முன்வைக்கின்ற ஒரு விடயம், தயவு செய்து எங்களுடைய tamil மக்களுடைய ஆணையை குழப்புகின்ற விதமாக நீங்கள் செயற்படாதீர்கள். நீங்கள் எதிர்காலத்திலே உங்களுடைய அரசியலை முன்னெடுக்க வேண்டுமாக இருந்தால் நீங்கள் தயவு செய்து எங்களோடு இணைந்து இந்த பொது வேட்பாளரை பொது வேட்பாளருக்கான அமோக ஆதரவை வடக்கு கிழக்கிலே பெறுவதற்கான செயற்பாடுகளிலே நீங்கள் ஈடுபடுங்கள். ஆக குறைந்தது நீங்கள் ஒதுங்கியாவது இதிலே நீங்கள் இருக்க வேண்டும். நீங்கள் சிலர் இதிலே சொல்லுகிறார்கள், tamil மக்கள் வாக்களிக்காவிட்டால் இது tamil மக்கள் எங்களுடைய கொள்கைகள் கொள்கைகளை கைவிட்டு விட்டார்கள் என்ற தோற்றம் ஏற்பட்டுவிடும் என்று, அதனாலே நாங்கள் எதிர்க்கிறோம் என்றும் சிலர் வேடிக்கையாக சொல்லுகிறார்கள். ஆகவே தயவு செய்து இதை நீங்கள் இதை tamil மக்கள் அங்கீகரிக்கவில்லையாக இருந்தால் tamil மக்களுடைய கோரிக்கைகள் வலுவிழந்து விடும் என்று சொல்லுகின்ற தரப்பு நிச்சயமாக முன்வந்து இந்த கோரிக்கைகளை வெல்வதற்காக நீங்களும் எங்களோடு சேர்ந்து உழைக்க வேண்டும் என்று நாங்கள் உங்கள் எல்லோருடைய எல்லோரையும் அன்போடும் உரிமையோடும் நாங்கள் வேண்டுகிறோம்.
இலங்கையில் பலவீனமான அரசாங்கம் அமைய வேண்டும் என பிராந்தியத்தைச் சேர்ந்த நாடுகள் உட்பட சில பலம் வாய்ந்த நாடுகள் விரும்புவதாக நாடாளுமன்ற உறுப்பினர் ராஜித சேனாரத்ன தெரிவித்துள்ளார். இதன் மூலம் இலங்கை விடயத்தில் விரும்பியதை பெற்றுக்கொள்ள முடியும் எனவும் அவர்கள் எதிர்பார்ப்பதாக இன்று இடம்பெற்ற ஊடக சந்திப்பில் அவர் குற்றம் சாட்டியுள்ளார். இந்த கருத்து மூலம் அயல் நாடான இந்தியாவை மறைமுகமாக சுட்டிக்காட்டி இந்த விமர்சனத்தை ராஜித சேனாரத்ன முன்வைத்தாரா என்ற கேள்வி எழுந்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. இலங்கையில் வெளிநாட்டு நிதி மற்றும் மானியங்கள் உதவியுடன் முன்னெடுக்கப்படும் திட்டங்களில் வெளிப்படைத்தன்மை இல்லை என வெரிட்டே ரிசர்ச் குறிப்பிட்டுள்ளது. ஒரு லட்சம் டாலருக்கும் அதிகமான செலவில் முன்னெடுக்கப்படும் திட்டங்கள் தொடர்பான தகவல்கள் இணையதளத்தில் வெளியிடப்பட வேண்டும் எனவும் அதன் அறிக்கையில் கூறப்பட்டுள்ளது. எனினும் இந்த சட்டத்திற்கு இணங்கி செயற்படும் நிலைமை மிகவும் மோசமாக உள்ளதாகவும் அவ்வாறான திட்டங்கள் தொடர்பான நாற்பது வீதமான தகவல்களே வெளியிடப்பட்டுள்ளதாகவும் வெரிட்டே ரிசர்ச் குறிப்பிட்டுள்ளது. தகவல் அறியும் உரிமை சட்டத்துடன் அரசாங்கம் இணங்க வேண்டும் என்ற அடிப்படையில் திட்ட நிதி உதவியை வெளிநாட்டு கடன் வழங்குநர்கள் மேற்கொள்வார்களாயின் வெளிப்படைத்தன்மையை அதிகரிக்க முடியும் என பொருளாதார நிபுணரும் வெரிட்டே ரிச்சர்ஸ் நிறுவனத்தின் பணிப்பாளருமான சுபாசினி அபேசிங்க குறிப்பிட்டுள்ளார். மேம்படுத்தப்பட்ட வெளிப்படைத்தன்மை இலங்கை பொதுமக்களுக்கு மட்டுமன்றி இந்த திட்டங்களில் ஈடுபட்டுள்ள கடன் வழங்குவோர் மற்றும் ஒப்பந்தக்காரர்களுடன் நன்மைகளை வழங்கும் எனவும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். அதிகமான வெளிப்படைத்தன்மை நியாயமான போட்டியை அதிகரிக்கும் என குறிப்பிட்ட அவர் ஊழல் அபாயங்களை குறைக்கும் எனவும் குறிப்பிட்டுள்ளார். கடன் வழங்குபவர்கள் மற்றும் ஒப்பந்தக்காரர்களின் நற்பெயருக்கு களங்கம் ஏற்படும் அபாயங்களையும் இது குறைக்கும் என சுபாசினி அபேசிங்க கூறியுள்ளார். தகவல் அறியும் உரிமை சட்ட ஆணைக்குழுவின் வழிகாட்டுதல்களுடன் தகவல் அறியும் உரிமை சட்டத்தின் பிரிவு ஒன்பது திட்ட விவரங்கள், பகுத்தறிவு மற்றும் பயனாளிகள் வரவு செலவு திட்டம் மற்றும் நிதி விவரங்கள், ஒப்புதல்கள், அனுமதிகள், கொள்முதல்கள் மற்றும் ஒப்பந்தங்கள் ஆகியன ஐந்து பரந்த பிரிவுகளின் கீழ் தகவல்களை முன்கூட்டியே வெளிப்படுத்துவதை கட்டாயமாக்குகின்றமை குறிப்பிடத்தக்கது. ஸ்ரீலங்காவின் முன்னாள் ஜனாதிபதி கோட்டாபயவின் கொள்கையை ஒத்த கொள்கையை சஜித்தும் அனுரவும் முன்வைப்பதாக தெரிவித்துள்ள ஸ்ரீலங்கா ஜனாதிபதியும் ஜனாதிபதி வேட்பாளருமான ரணில் விக்ரமசிங்க வரியை குறைத்து அரச வருமானத்தை குறைத்தல் மீண்டும் வரிசை யுகத்திற்கு கொண்டு செல்ல நேரிடும் எனவும் எச்சரித்துள்ளார். மக்கள் சிரமப்பட்ட போது தப்பியோடிய சஜித்துக்கும் அனுரவுக்கும் செப்டம்பர் இருபத்தி ஓராம் திகதி உரிய இடத்தை வழங்க மறக்க வேண்டாம் எனவும் வவுனியாவில் இன்று இடம்பெற்ற இயலும் ஸ்ரீலங்கா வெற்றி பேரணியில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே ரணில் விக்ரமசிங்க இதனை குறிப்பிட்டுள்ளார்.
අවුරුදු දෙකකට ඉස්සෙල්ලා මතක.
மன்னார், வவுனியா மற்றும் முல்லைத்தீவு ஆகிய பிரதேசத்தை முன்னேற்ற வேண்டும். விவசாய நவீனமயமாக்கலை மேற்கொள்ள வேண்டும். மல்வத்தோயா ஊடாக ஜோதபாவிக்கு நீர் அனுப்புவோம். சுற்றுலாத்துறை முன்னேறினால் இப்பகுதியிலும் சுற்றுலாத்துறை முன்னேறும். யாழ்ப்பாணம், கிளிநொச்சி, மாங்குளம் போன்ற பகுதிகளில் முதலீட்டு வலயங்களை உருவாக்க இருக்கிறோம். காங்கேசன்துறையிலிருந்து ஆரம்பிக்க இருக்கிறோம். இங்கு சூரிய சக்தி உற்பத்தியை முன்னேற்றலாம். சூரிய மின் உற்பத்தியை மேற்கொண்டு இந்தியாவிற்கு விற்பனை செய்யலாம்.
உங்களின் வருமான வழிகளை அதிகரிக்க வேண்டும். முச்சக்கர வண்டி செலுத்துனர்கள் கடன் பட்டுள்ளனர், அவர்களுக்கு நிவாரணம் வழங்கப்படும். ஏற்றுமதி பொருளாதாரமாக எமது பொருளாதாரத்தை மாற்ற வேண்டும். இந்த பிரதேசத்தில் காணி வழங்குவது தொடர்பில் வனவள திணைக்களம் சார்ந்த பிரச்சினை இருப்பதால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஐந்தாம் ஆண்டு வரைபடத்தின் பிரகாரம் செயற்பட இருக்கிறோம். அவர்களை அழைத்து உங்கள் காணி பிரச்சினைகளுக்கு தீர்வு பெற்றுத் தருவோம். வீட்டு உரிமை வழங்க இருக்கிறோம். நடுத்தர வர்த்தகத்தினருக்கு வீடுகளை நிர்மாணிக்க சலுகை கடன் வழங்குவோம். சஜித் ஆரம்பித்த வீடுகளுக்கும் நிவாரணம் வழங்குவோம். இவ்வாறு பணியாற்ற அனுரவினாலோ சஜித்தினாலோ முடியுமா? இந்த முன்னேற்ற திட்டத்தை தொடரப்போகின்றீர்களா, குழப்பப் போகின்றீர்களா? சிறந்த இலங்கையில் வாழ வேண்டுமா? பங்களாதேஷ் போன்று இருக்க வேண்டுமா? இருபத்தி ஓராம் தேதி சிலிண்டருக்கு வாக்களிப்போம். இல்லையில் சமையல் எரிவாயு உருளை வெடிக்கும், நாடும் வெடிக்கும்.
ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவை ஆதரிப்பனூடாக வளமான நாட்டினை கட்டியெழுப்ப முடியும் என அகில இலங்கை அரசாங்க பொது ஊழியர் சங்க தலைவர் எஸ் லோகநாதன் தெரிவித்துள்ளார். tamil பொது வேட்பாளரை ஆதரி ஆதரிக்கவில்லை என்பதற்காக தாம் tamil மக்களுக்கு எதிரானவர்கள் அல்ல எனவும் அம்பாறை மாவட்டம் கல்முனை பகுதியில் உள்ள அகில இலங்கை அரசாங்க பொது ஊழியர் சங்க தலைமை காரியாலயத்தில் இன்று இடம்பெற்ற ஊடக சந்திப்பில் அவர் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார்.
நான் ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன், பொது ஊழல் விடயத்தை நான் ஏற்கனவே ஊடகங்களுக்கு என்ற கருத்தை சொல்லியிருக்கிறேன். நான் எங்களுடைய நிலைப்பாடு இதுதான், எங்களால் இயலாது வடகிழக்கில் எங்களால் வந்து நான் ஆனால் பேரும் பேசுகிற சக்தியாக வர வரக்கூடிய வாய்ப்பு என்ன எனக்கு விளங்கல. ஆனால் இப்போ வடகிழக்கு பொறுத்த வரையில் கூடுதலான மக்கள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க அவர்கள் தான் ஆதரிக்கிறாங்க. அதனாடி நாங்கள் பாதையில் செல்வது தான் நாங்கள் சரியென்று நினைக்கின்றோம். எங்களுக்கு தனிப்பட்ட ரீதியில் நாங்கள் tamil மக்களுக்கு எதிராகவோ tamil மக்களுடைய பிரச்சனைகளுக்கு எதிராகவோ நாங்கள் செயல்படுறதில்லை. என்ன நாங்களும் கடந்த முப்பத்தைந்து வருடங்கள் வடகிழக்கு மக்களுக்காக நாங்கள் பாடுபட்டு வருகின்றோம், குரல் கொடுத்திருக்கின்றோம், மக்கள் அபிவிருத்தியில் நாங்கள் பங்கு கொண்டிருக்கிறோம், உழைக்கும் தொழிலாளர்களுக்கு நாங்கள் சேவை செய்திருக்கிறோம். ஆகையினால நாங்கள் இது சிந்திப்பது என்று சொன்னால் எங்களுடைய வளமான இந்த நாட்டை சிறப்பான முறையில் இன்னொரு ஐந்து வருடங்கள் சரியான முறையில் கொண்டு சென்றால் தான் நாடு சிறப்பாக வரும். வந்து பொழுதுதான் இளைஞர்களுக்கான தொழில் வாய்ப்புகள் அபிவிருத்தி நட இதெல்லாம் நடக்கும். இப்போ ரெண்டு வருஷத்துக்கு தன் திறமையை காட்டிட்டார். ஆகையினால நாங்கள் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. என்ன அவருடைய நோக்கு அவருடைய செயற்பாடு நல்லா இருக்குது. ஆகையினால நாங்கள் இந்த முதிர்ச்சி கொண்டு திறமை வாய்ந்து இந்த தலைவருக்கு நாங்கள் ஒரு ஆதரவை கொடுக்க வேண்டிய கடப்பாடு எங்களுக்கு இருக்குது.
இலங்கையில் தேர்தலுடன் தொடர்புபட்ட முறைப்பாடுகள் துரிதமாக உயர்வடைந்து வருவதாக தேசிய தேர்தல்கள் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. அந்த வகையில் தேர்தல் தொடர்பாக தமக்கு கிடைத்த முறைப்பாடுகளின் எண்ணிக்கை ஆயிரத்தி எழுநூறை தாண்டியுள்ளதாக தேர்தல்கள் ஆணைக்குழு குறிப்பிட்டுள்ளது. ஸ்ரீலங்காவின் ஜனாதிபதி தேர்தலுக்கு இன்னும் இருபது நாட்களே உள்ள நிலையில் வேட்பாளர்கள் தீவிரமான பிரச்சாரங்களை முன்னெடுத்து வருகின்றனர். இந்த பிரச்சாரங்கள் மத்தியில் தேர்தல் தொடர்பான முறைப்பாடுகளும் அதிகரித்து வருவதாக தேர்தல்கள் ஆணைக்குழு குறிப்பிட்டுள்ளது. அந்த வகையில் நேற்று முப்பத்தி ஓராம் தேதி வரை ஆயிரத்து ஐநூற்று தொன்னூற்று இரண்டு முறைப்பாடுகள் தமக்கு கிடைத்திருந்தன என தேசிய தேர்தல்கள் ஆணைக்குழு அறிக்கை வெளியிட்டிருந்தது. எனினும் இந்த எண்ணிக்கை இன்று ஆயிரத்து எழுநூற்று நாற்பத்தைந்தாக உயர்வடைந்துள்ளதாக ஆணைக்குழுவின் அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த முறைப்பாடுகளில் பத்து வன்முறை சம்பவங்களும் ஆயிரத்து அறுநூற்று எழுபத்தி ஆறு சட்ட மீறல் சம்பவங்களும் பதிவாகியுள்ளதாக தேர்தல்கள் ஆணைக்குழு கூறியுள்ளது. இதில் எழுநூற்று பதினோரு முறைப்பாடுகள் தேசிய தேர்தல் முறைப்பாட்டு முகாமைத்துவ நிலையத்திற்கும் ஆயிரத்து முப்பத்தி நான்கு முறைப்பாடுகள் மாவட்ட தேர்தல் முறைப்பாட்டு முகாமைத்துவ நிலையத்திற்கும் கிடைத்துள்ளன. அலங்கார கந்தன் என போற்றப்படும் நல்லூர் சண்முக பெருமானின் வருடாந்த மகோத்சவத்தில் இன்று தேர் திருவிழா வெகு விமர்சையாக இடம்பெற்றது. வழமை போன்று இந்த தடவையும் வடக்கு கிழக்கு உட்பட நாட்டின் பல்வேறு பகுதிகளில் இருந்தும் பல்லாயிரக்கணக்கான மக்கள் நல்லூர் கந்தனின் தேர் திருவிழாவில் பங்கேற்று முருகனின் ஆசையை பெற்றுக் கொண்டனர்.
நல்லூர் கந்தனின் தேர் திருவிழாவான இன்று மூலஸ்தானத்திற்கு அபிஷேகங்களுடன் அதிகாலை பூசை வழிபாடுகள் இடம்பெற்றன. தொடர்ந்து அலங்கரிக்கப்பட்ட வள்ளி தெய்வானை சமேத சண்முக பெருமானுக்கு விசேட வசந்த மண்டப பூசை இடம்பெற்று கொடித்தம்ப பூசை வழிபாடுகளும் நடத்தப்பட்டன. இந்த பூசை வழிபாடுகளைத் தொடர்ந்து வள்ளி தெய்வானை சமேத ஆறுமுகப் பெருமான் உள்வீதி வலம் வந்து காலை ஏழு மணிக்கு கோபுர வாசலை சென்றடைந்த பின்னர் தேரில் ஆரோகணிக்கப்பட்டார்.
இறுதியாக காலை எட்டு முப்பது மணியளவில் மீண்டும் வாசலுக்கு வந்த வள்ளி தெய்வானை சமேத சண்முகப் பெருமானுக்கு பச்சை சாத்தப்பட்டது. பின்னர் தேரிலிருந்து இறக்கப்பட்ட சண்முகப் பெருமான் ஆலயத்தின் வசந்த மண்டபத்தில் எழுந்தருளச் செய்யப்பட்ட நிலையில் இன்றைய தேர் திருவிழா உற்சவம் பத்து மணியளவில் இனிதே நிறைவுக்கு வந்தது. நல்லூர் கந்தனின் மகோத்சவத்தின் நேற்றைய இருபத்தி மூன்றாம் திருவிழாவில் வசந்த மண்டப பூசையை தொடர்ந்து பாரம்பரிய பறை முழங்க முருகப்பெருமான் வள்ளி தெய்வயானையுடன் சப்பரத்தில் எழுந்தருளி வீதியுலா வந்தார். தேர் திருவிழாவைப் போன்று சப்பர திருவிழாவை காண்பதற்கும் பல்லாயிரக்கணக்கான மக்கள் நல்லியம்பதிக்கு சென்றிருந்தனர். நாளை தீர்த்தோற்சவத்தை தொடர்ந்து கொடியிறக்கப்படவுள்ளதுடன் நல்லூரானின் பூங்காவன திருவிழா நாளை மறுதினம் மாலையும் வைரவர் உற்சவம் நான்காம் திகதியும் இடம்பெறவுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
செய்திகளின் நிறைவாக இனி மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
ஜனாதிபதி தேர்தலில் சஜித்தை ஆதரிக்க இலங்கை தமிழரசு கட்சி தீர்மானம். அரியநேத்திரனையும் தேர்தலில் இருந்து விலக சுமந்திரன் கோரிக்கை. தமிழரசு கட்சியின் இன்றைய தீர்மானங்கள் தொடர்பாக கருத்து கூற மறுக்கும் மாவை சேனாதிராஜா தீர்மானங்களுடன் தாம் தொடர்புபடவில்லை எனவும் தெரிவிப்பு. வடக்கை மையப்படுத்திய தீவிர பரப்புரைகளில் ரணிலும் சஜித்தும் தமிழரசு கட்சியுடன் இணைந்து செயற்பட தயார் என யாழில் சஜித் தெரிவிப்பு. பாலியல் குற்றச்சாட்டு வழக்குகளில் நடிகர்களுக்கு வலைவிரிக்கும் காவல்துறை. வழக்குகளை எதிர்கொள்ளும் வகையில் சட்டத்தரணிகளுடன் ஆலோசிக்கும் நடிகர்கள். ரஷ்யாவின் எரிசக்தி உட்கட்டமைப்புகள் மீது பாரிய தாக்குதலை தொடுத்த உக்ரைன். ரஷ்யாவிற்குள் நவீன ஆயுத பயன்பாட்டை அனுமதிக்க தயாராகும் மேற்குலகம்.
இத்துடன் ibc தமிழின் செய்தி நேரம் நிறைவடைகின்றது. உடனுக்குடன் செய்திகளை அறிந்து கொள்ள ibc tamil டாட் காம் என்ற நமது இணையதளத்தை பார்வையிடுங்கள். வணக்கம்.